Good morning friends, இது உங்கள் friends sports academy daily கண்டஸ்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை என்ன கண்டவர்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டவர்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிட்டா போதுமானது. சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து முடி நமது பயிற்சி மையம் சார்பில் revision and full test batch வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தொடங்க இருக்கிறோம். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் தொடங்குது. மொத்தம் இருபத்தி நான்கு தேர்வுகளும் ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது முழுக்க முழுக்க ஃபுல் டெஸ்ட் தான். விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் திறந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்யூலோட பிடிஎஃப் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நூறு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டண சலுகை வழங்குறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் யார் வேணால் இணைஞ்சிக்கலாம். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் டேட்டா, இது ரெண்டு மட்டும் தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுக்குறோம். அதனால் நம்ம கரண்ட் அஃபேர்ஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு, மின் வாகனங்களுக்கு பேட்டரி உற்பத்தி சார்ந்த வணிகங்களில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி முதலீட்டு செய்வதற்காக இந்துஜா குழுமம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. பிரிட்டனை தலைமையிடமாக கொண்டு கொண்ட இயங்குறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்துஜா குழுமம். மின்சார வாகனங்களில் செல் மற்றும் பேட்டரி உற்பத்தி சா சார்ஜிங் நிலையங்களுக்கான வணிகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு முதல்வர் தமிழ்நாட்டின் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகளை ஈர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார். இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்குது. இதன் மூலம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் போரை விரைந்து முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் பிரதமர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு தொலைபேசி வாயிலாக. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியாவில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு தாக்கம் தொடர்பான மாநாட்டில் பங்கேற்க மே பிரான்ஸ் அதிபரான இமானுவேல் மேக்ரான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர இருக்கிறார். ஓகேங்களா? பிரதமரோட பேர் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். ஓகேங்களா? அடுத்தது, நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தலைமை தேர்தல் ஆணையரான ஞானேஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? தலைமை தேர்தல் ஆணையருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார். தமிழ்நாட்டுக்கு யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது, ஐநாவின் பொதுச்சபை அமர்வு பொதுச்சபை வந்து பார்த்திங்கன்னா அமர்வு வந்து பார்த்திங்கன்னா எண்பதாவது அமர்வு வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்க உள்ளது. இதில் செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் உயர்நிலை பொது விவாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உரையாற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அமெரிக்க அதிபராக பதவி இரண்டாவது முறையாக பதவியேற்றதுக்கு அப்புறம் ஐநாவில் பேச போகிற முதல் கூட்டம் இதுதான். ஐநா சார்பில் கடந்த மாதம் வெளியிட்ட உரையாளர்கள் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, இஸ்ரேல், சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளுடைய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கல. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா அங்கம் வகிக்கும் குவாட் கூட்டமைப்பினுடைய கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடப்பாண்டு இறுதியில் நடைபெற இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் கலந்துக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த குவாட் கூட்டமைப்பில் நாலே நாடுகள் தான், இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிச்சுக்கோ. அடுத்தது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வரி வசூலிக்கப்பட்டு இருந்துச்சு. இல்லை அஞ்சு, பதினெட்டு, சாரி பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு அப்படின்ற நான்கு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வசூலிச்சுட்டு இருந்தாங்க. இதை மாற்றி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மற்றும் பதினெட்டு இந்த ரெண்டு வகைப்பாட்டில் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நலுக்கு கேடு விளைவிக்கும் பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களுக்கு நாற்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா வரி விதிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ காப்பீடு முதல் வாகனங்கள் வரை, சாக்லேட், ஷாம்பு, காலணி முதல் குளிர்சாதன குளிர்சாதனங்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா சுமார் நானூறு பொருட்களின் விலை வந்து பார்த்திங்கன்னா குறையும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சரான அமீர் கான் வந்து பார்த்தீங்கன்னா முத்தாகியினுடைய இந்திய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆப்கானிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா தாலிபான் பயங்கரவாத அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கைப்பற்றினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாலிபான்களின் ஆட்சியை உலக நாடுகள் அங்கீகரிக்கவில்லை அப்படின்ற போதும் சீனா, பாகிஸ்தான் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அமைச்சர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய வெளியுறவு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பயணம் மேற்கொள்ள இருந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா அல்கொய்தா பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதலுக்கு உதவியாக தாலிபான் அமைப்பு மீது வந்து பார்த்தீங்கன்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருந்தது. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்றது வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது யூஎஸ் ஓப்பன் டென்னிஸ் போட்டி ஆடவர் ஒற்றையர் இறுதிச் சுற்றில் நடப்பு சாம்பியனான ஜேக் சின்னர் மற்றும் ஸ்பெயினுடைய வீரரான கார்லோஸ் அல்காரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் மோதுறாங்க. சரிங்களா? அடுத்தது உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இருமுறை உலக சாம்பியனான நிக்கால் சரீன் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? இங்கிலாந்தில் உள்ள லிவர்பூல் நகரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குத்துச்சண்டை போட்டி நடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முறை சாம்பியனான அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற தினசரி உபயோகப் பொருட்கள் வந்து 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 பார்த்திங்கன்னா தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரைவு தரநிலை வழிகாட்டுதலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கு. ஓகேங்களா? உச்சநீதிமன்ற உத்தரவு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழ் இந்த விதிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எளிதில் பயன்படுத்துகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏடிஎம் மிஷினில் போனீங்கன்னா இப்போ ஒன்று நம்பர் இருக்குன்னா அங்கே கீழே வந்து டாட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த டாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா பிரெய்லி எழுத்து முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தடவி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் பார்வையற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை உணர முடியும், இது நம்பர் ஒன்று டூன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பயன்படுத்துகிற எல்லா சாதனங்களையும் அந்த மாதிரி பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக்கணும். ஏடிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்க வாய்ஸில் பேசுகிற மாதிரி செட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழிகாட்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து தனிப்பட்ட சிப்பங்களை கையாண்டு காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சிருக்காங்க. இந்த காட்டுப்பள்ளியில் இருக்க அதானி துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் துறைமுகம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது முக்கியமானது. முப்பத்தி அஞ்சாயிரம் டன் சோடா சாம்பல் சிப்பங்களை கையாண்டதன் மூலம் இந்திய துறைமுகங்களில் அதிக அளவில் தனிப்பட்ட சிப்பங்களை கையாண்டிய பெருமை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பில்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்ற Telegram சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் நூறு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டண சலுகை வழங்குறோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? Thank you friends.